சிங்கப்பூரில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் இடம்பெற்ற செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் உலக சாம்பியனாக தெரிவு செய்யப்பட்ட இந்தியாவைச் சேர்ந்த டி குகேஷ் இன்று இந்தியாவின் முக்கிய தலைப்புகளில் இடம்பெற்றிருக்கிறார். இந்த நிலையில் பதினெட்டு வயதிலேயே இந்தளவு உலக புகழ்பெற்ற ஒருவராக அவர் தெரிவு செய்யப்படுவதற்கு அவரின் கடும் உழைப்பும் அயராத முயற்சியுமே காரணம் என கூறப்பட்டிருக்கிறது. சிறு வயது முதலேயே அவர் சதுரங்க விளையாட்டில் திறமை காட்டி வந்த நிலையில் பல்வேறு போட்டிகளிலும் பங்கேற்று பெருமிதி வாய்ந்த பரிசுகளையும் அதே போல சாதனைகளையும் நிலைநாட்டிருக்கிறார். இந்த நிலையில் அவருடைய இதுவரையான சொத்து எட்டு கோடி ரூபாவாக இருந்தது. எனினும் கடந்த சிங்கப்பூரில் இடம்பெற்ற உலகக்கிண்ண போட்டியின் போது அவர் பெற்ற பரிசு தொகைகளையும் சேர்த்து தற்போது அவருடைய நிகர சொத்தின் மதிப்பு சுமார் முப்பது கோடியாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது. சிங்கப்பூரில் இடம்பெற்ற போட்டிகளின் போது மாத்திரம் குகேஷுக்கு சுமார் இருபது கோடி ரூபாய் கிடைத்திருக்கிறது. ஒவ்வொரு போட்டிகளின் போதும் அவர் வெற்றி பெற்ற நிலையில் அதற்கான தனியான பணிப்பரிசுகள் வழங்கப்பட்டிருந்தன. அதன் அடிப்படையில் சுமார் இருபது கோடி ரூபாய் அவருக்கு அங்கு கிடைத்திருந்தது. இந்த நிலையில் தமிழக அரசாங்கமும் ஐந்து கோடி ரூபாவை அவருக்கு சன்மானமாக வழங்குவதற்கு முடிவெடுத்திருக்கிறது. அந்த வகையில் அவருடைய தற்போதைய நிகர சொத்தின் மதிப்பு சுமார் முப்பது கோடி ரூபாயாக மாறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஏற்கனவே தமிழக வீரர் விஸ்வநாத் ஆனந்த் செஸ் விளையாட்டில் முன்னிலை வகித்த நிலையில் அதே பெருமையை தற்போது தமிழகத்துக்கு குகேஷ் கொண்டு வந்திருப்பதாக தமிழக மக்கள் நம்புகின்றனர். சுற்றுலா இங்கிலாந்து அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையிலான மூன்றாவதும் இறுதியுமான டெஸ்ட் போட்டி இன்று ஆரம்பமாயிருக்கிறது. இன்றைய ஆட்ட முடிவின் போது முதலில் துடுப்படுத்தாடிக் கொண்டிருக்கும் நியூசிலாந்து அணி ஒன்பது விக்கெட் இழப்புக்கு முன்னூற்றி பதினைந்து ஓட்டங்களை பெற்றிருந்தது. ஏற்கனவே இடம்பெற்று முடிந்திருக்கிற இரண்டு போட்டிகளிலும் இங்கிலாந்து வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே தற்போது இங்கிலாந்தை பொறுத்தவரையில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற ரீதியில் இங்கிலாந்து இந்த தொடரை வென்றிருக்கிறது. என்றாலும் கூட இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி வெற்றி பெறுமாக இருந்தால் அது அதற்கு ஆறுதல் வெற்றியாகவே அமையும். என்றாலும் இங்கிலாந்து இந்த போட்டியில் வெற்றி பெறுமாக இருந்தால் நிச்சயமாக அந்த நியூசிலாந்து மண்ணில் நியூசிலாந்து அணியை வெள்ளையடிப்பு செய்த வெற்றியாக கருதப்படும். எனவே இதற்கான வாய்ப்பை நியூசிலாந்து அணி கொடுக்குமா என்பது தற்போது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதேவேளை இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையிலான மூன்றாவதும் மிக முக்கியமானதுமான டெஸ்ட் போட்டி இன்று ஆரம்பமாகியிருக்கிறது. என்றாலும் கூட மழை காரணமாக இருபத்தி எட்டு ஓட்டங்களை ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் பெற்றிருந்த நிலையில் ஆட்டம் கைவிடப்பட்டிருக்கிறது. முதல் நாள் ஆட்டம், இரண்டாம் நாள் ஆட்டம் நாளை இடம்பெறவிருக்கிறது. எனினும் இந்த போட்டி ஏதாவது வெற்றி அல்லது தோல்வி என்பவற்றை கொண்டு வருமாக இருந்தால் இந்தியா அல்லது ஆஸ்திரேலிய அணிக்கு அது சாதகம் அல்லது பாதகமான நிலைமையை ஏற்படுத்தும். அல்லது சமநிலையில் முடிவடையுமாக இருந்தால் அது இரண்டு அணிகளுக்கும் எவ்விதமான சாதகங்களையும் ஏற்படுத்தப் போவதில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்திய அணி இன்னும் மூன்று போட்டிகள் ஆஸ்திரேலியாவுடன் இடம்பெற இருக்கின்ற நிலையில் இந்த மூன்று போட்டிகளிலும் வெற்றி பெறுமாக இருந்தால் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலகக்கிண்ண இறுதிப் போட்டியில் பங்கேற்கக்கூடிய நிலை ஏற்படும். அதே போன்று ஆஸ்திரேலியாவுக்கும் அதே நிலைமை இருக்கிறது. ஆஸ்திரேலிய அணி இந்திய அணியுடனான போட்டியில் வெற்றி பெற்று உலகக்கிண்ண இறுதிப் போட்டிகளில் பங்கு கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. என்றாலும் கூட இந்த மூன்றாவது போட்டி வெற்றி தோல்வி என்று முடிவடையுமா அல்லது ஏதாவது ஒரு அணிக்கு வெற்றியை கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.